நம்ம பேசும்பொழுது என்ன சொல்றோம்? ராதா கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி சொல்றோம், லக்ஷ்மி நாராயண அப்படின்னு சொல்லி சொல்றோம், இல்ல ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம்ம தனியா ராதாராணியோட பேர் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, சொல்றது நம்மளுக்கு தகுதியும் கிடையாது. இதுதான் வந்து சுகதேவ கோஸ்வாமி சொல்றார். ஸ்ரீமத் பாகவத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதம் முழுக்க பதினெட்டாயிரம் ஸ்லோகங்கள் இருக்கு. அந்த பதினெட்டாயிரம் ஸ்லோகங்களை சுகதேவ கோஸ்வாமி பேசியிருக்கார். அந்த பதினெட்டாயிரம் ஸ்லோகங்களை பேசும் பொழுது கிருஷ்ணரை பத்தி பேசியிருக்கார், நிறைய பக்தர்களை பத்தி பேசியிருக்கார். அவருக்கும் ஆசைதான் ராதாராணியுடைய பேரை எங்கேயாவது சொல்லணும் அப்படின்ட்டு. ஆனா அவர் என்ன நினைக்கிறார், எனக்கு ஸ்ரீமதி ராதாராணியுடைய பெயரை சொல்றதுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். அவர் இருக்கிறதுலே மிக உயர்ந்த பரமஹம்சர், சுக பிரம்மம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட மிக உயர்ந்த ஒரு தூய பக்தர் என்ன நினைக்கிறார், எனக்கு ராதாராணியை வழிபடுறது கிடையாது, ராதாராணியுடைய பேரை சொல்றதுக்கு கூட தகுதி கிடையாதுன்னு சொல்லி சொல்றாரு. அதனால ஸ்ரீமத் பாகவதம் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஆராதனா அப்படின்ற ஒரு பேர் மட்டும்தான் இருக்குமே தவிர ராதாராணின்ற பேர் இருக்காது. ஆராதனா அப்படின்னா வழிபாடுகள்ல மிக சிறந்த வழிபாட வழிபடக்கூடியவர், கிருஷ்ணரை வழிபடுறதுலயே மிக சிறந்த வழிபாடக்கூடியவர் ஸ்ரீமதி ராதாராணின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ ஏன் இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, ஏன் இந்த மாதிரி கிருஷ்ண ராதாராணியுடைய பேரை சொல்லக்கூடாது, மிக உயர்ந்ததுன்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா அப்பதான் அதனுடைய மதிப்பு தெரியும். இங்க பலராம் கோவிந்த பிரபு இருக்காரு. இப்ப அவரை புகழணும் அப்படின்னா ஹே பல்ராம் ஹே பல்ராம் கோவிந்தா ஹே பல்ராம் கோவிந்தா ஹே பல்ராம் கோவிந்தா ஹே பல்ராம் கோவிந்தான்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அது அவருக்கு புகழ்ச்சியை தராது. அவருக்கு என்ன கொடுக்கும், அது அவருடைய மதிப்பை கம்மி பண்ணி தான் கொடுக்கும். ஏன்னா அவருடைய பேரை நம்ம அவ்வளவு ரொம்ப சீக்கிரமா என்ன பண்ணிடக்கூடாது, எடுத்துடக்கூடாது. அந்த பெயர் மிக மிக மதிப்பு வாய்ந்த பெயர். அந்த பெயருக்கு மதிப்பு கொடுத்து பலராம் கோவிந்த பிரபு, பலராம் கோவிந்த தாஸ் அப்படின்ட்டு மதிப்பு கொடுத்து சொல்லாமே தவிர அதை நம்ம இஷ்டத்துக்கு left and right up and down வாங்கிடக்கூடாது. ஸோ இதை வந்து சுகதேவ கோஸ்வாமி காட்டுறார். ராதாராயனுடைய உயர்தன்மை எப்படி காட்டுறார், அவருடைய பெயரை கூட வெளியில சொல்லாம அவர் அவ்வளவு உயர் உயர்வு உடையவர், என்ன எனக்கு பெயரை சொல்லக்கூட தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுகதேவ கோஸ்வாமி சொல்றார் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னது, ராதாராணி அந்த இடத்துல வைக்கிறார், அவ்வளவு உயர்ந்த ஸ்தானத்துல வைக்கிறார். ஸோ இங்க தான் சொல்றார். அதான் ஸ்ரீல பிரபுபாத் பண்ணுவார். விருந்தாவனத்துல போனோம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் ராதே ராதே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்ரீல பிரபுபாத் என்ன சொல்லுவார், ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவர் ராதே ராதேன்னு சொல்ல மாட்டார். காரணம் என்னது, ஏன்னா நம்ம ராதா கிருஷ்ணரை சேர்த்து வழிபடுறோம், தனித்தனியா வழிபடுறது கிடையாது. நம்ம கிருஷ்ணரை வழிபட்டோம் அப்படின்னா அதோட சேர்ந்து யாரையும் வழிபடுறோம், ராதாராணியும் சேர்ந்து வழிபடுறோம். ராதாராணியோட பேரை சொன்னோம் அப்படின்னா கூட என்ன பேர் இருக்கணும், கண்டிப்பா கிருஷ்ணனுடைய பெயரும் இருக்கணும். ஸோ ஹரே கிருஷ்ணா அப்படின்னு என்ன அர்த்தம், ராதா கிருஷ்ணா அப்படின்னு அர்த்தம். ஹரே அப்படிங்கிறது ராதாராயனுடைய பெயர் தான்.
ஹே ராதே அப்படின்னு சொல்லி சொல்றது தான் என்ன பண்றாங்க சம்ஸ்கிருதத்துல ஹரே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சம்போதன வச்சனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழ்ல இந்த ஐயாளுக்கு இன்னது கண் அப்படின்னு இருக்கும் இல்லையா? கிருஷ்ணரால், கிருஷ்ணருக்கு, கிருஷ்ணருடைய படிச்சிருக்கோம் இல்ல, சம் கிராமர் படிச்சிருக்கோம் இல்லையா? ஐயாளுக்கு இன்னது கண், என்னது வேற்றுமை உறுப்புகள் சொல்லி சொல்லுவோம். ஏழு வேற்றுமை இருக்கு. ஐயால் கு இன் அது கண், ஆறு வேற்றுமை இருக்கு இல்லையா? இதே சம்ஸ்கிருதத்துல பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் வேற்றுமை இருக்கும். சம்போதன வச்சனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சம்போதனா வச்சம் அப்படின்னா ஹே கிருஷ்ணா ஹே ராதே அப்படின்ட்டு இழுத்து கூப்பிடுறது, தூரமா இருக்கவங்களை கூப்பிடுறது, அன்போட கூப்பிடுறதுக்கு பேர் சம்போதன வச்சனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த சம்போதன வச்சனத்துல வர்றதுதான் ஹரே அப்படின்னு சொல்லி சொல்றோம். உண்மையில இது அந்த வார்த்தை ஹரா. ஹரா அப்படின்னா ராதானோட இன்னொரு பேர் ஹரா. ஹரா அப்படின்னா ஹ்லாதினி சக்தியை குறிக்கிறது ஹரா சக்தி, ஹரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ராதானுடைய ஒரு பெயர் ஹரா. அதை வந்து நம்ம என்ன பண்றோம், ஹே ஹரா அப்படின்னு கூப்பிடுறதுக்கு பதிலா ஹே ராதே அப்படின்னு கூப்பிடுறதுக்கு அது ஹரா அப்படிங்கிறது ஹரே அப்படின்னு ஆயிப்போயிடுச்சு. கிருஷ்ணா அப்படிங்கிறது ஹே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம் இல்லையா? அந்த மாதிரி ராதாராணியை கூப்பிடும்போது ஹரே அப்படின்னு மாறி போயிடுது. அதனால நம்ம ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லும் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், ராதாராணியும் சேர்த்து சேர்த்து தான் வழிபடுறோம். அதான் இங்க சொல்றாரு. முதல்ல நம்ம ராதாராணியுடைய பேரை சொல்லிட்டு தான் என்ன பண்றோம், கிருஷ்ணனுடைய பெயரை ஒவ்வொரு ஹரே கிருஷ்ணா மந்திரத்திலும்.